மருத்துவர்கள் வந்து அரசியல் பேசலாமா? அரசியல்ல ஏன் தலையிடுறாங்க மருத்துவர்கள்? மருத்துவர்கள் மருத்துவ வேலைகளை பேஷண்ட்டை பார்க்கலாம்ல, ஏன் அரசியலுக்குள்ள வராங்கன்னு கேட்குறாங்க. உங்களுடைய பதில் என்னது?
அது அவங்க சொல்றது உண்மைதான். அவங்க என்ன நினச்சி சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து பேஷண்ட்ஸை பார்த்துட்டு அப்படியே அந்த பேஷண்ட்டை பார்த்தோமா, மருந்து எழுதி கொடுத்தோமா, காசு வாங்கினோமா, வேலையை பாருங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலி எங்களால் அப்படி இருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு ஒரு பேஷண்ட்டும் ஒரு ஒரு வரலாறு எங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடக்குது, இந்த விஷயம் என்னை இப்படி டிஸ்டர்ப் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பஞ்சு ஆலையில் வேலை செய்கிற நோயாளிகள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய இந்த நூல் நூக்கிற தொழிலாளர்கள் இருப்பாங்களே அந்த காலத்தில். இப்போல்லாம் லூம் வந்துருச்சு, அந்த காலத்தில் கையால் செய்வாங்க அந்த வேலையை. அப்போ அவங்களுக்கு வைத்தியம் பார்க்குற டாக்டர்ஸ் என்ன கண்டுபிடிச்சா, இவங்கெல்லாம் எல்லாரும் இரும்புறாங்க. ஏன் இவங்கெல்லாம் இரும்புறாங்க? ஏன்னா அப்போ எக்ஸ்ரே எல்லாம் கிடையாது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி. இப்போ தானே எக்ஸ்ரே ஒரு ஐம்பது அறுபது வருஷமா இருக்குது. அதுக்கு முன்னாடி எக்ஸ்ரே எல்லாம் கிடையாது. இவங்கெல்லாம் ஏன் இரும்புறாங்க, இவங்களுக்கு ஏன் மூச்சு அடைக்குது, இவங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்தது? அப்போ இந்த வேலை செய்கிற இவங்க செய்கிற தொழிலுக்கும் இவங்களோட ஹெல்த்துக்கும் சம்மந்தம் இருக்குது. அப்போ இவ்வளோ நேரம் தான் இவங்க வேலை செய்யணும், இதுக்கப்புறம் அவங்க எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது அந்த பஞ்சுக்கு, இது அவங்களுக்கு ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்ற அந்த இன்ஃபர்மேஷன்லாம் சேர்த்து கோர்த்து ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பை நம்ம கொண்டு வரோம் இல்லையா? அப்போ இதை கண்டுபிடிச்சிட்டு டாக்டர் நெக்ஸ்ட் என்ன செய்வாங்க? கவர்மெண்ட் கிட்ட சொல்லுவாங்க, இது இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுத்துது, இது தொழிலாளர் நலனுக்கு கேடானது, நீங்கள் பேசி இந்த டைமை மாற்றுங்க, இத்தனை தடவை ஷிஃப்ட் போடாதீங்க, ப்ரெக்னென்ட் உமனை நிற்க வச்சு வேலை வாங்காதீங்க, லேடிஸ்னால் பீரியட்ஸ் அப்போ பெயின் இருந்ததுன்னா உட்காரத்துக்கு ஒரு ஸ்டூல் கொடுங்க. ஏதோ ஒரு சமூக மாற்றத்தை டாக்டர்ஸ் தானே ஏற்படுத்துகிறாங்க. டாக்டர்ஸ் தானே அந்த பிரச்சனையோட விளைவுகள் என்னன்னு பார்க்க, எங்கேயோ நடந்த பிரச்சனை எப்படி நோயாக மாறுதுன்றதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ நோயை நிவர்த்தி பண்ணணும்னா அந்த முதல்ல ஆரம்ப பிரச்சனையை, நோய் நாடி நோய் முதல் நாடி மாதிரி எங்கே இது ஆரம்பிச்சதோ அதை போய் கரெக்ட் பண்ணணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சில பிரச்சனைகள் சமூக அமைப்பினால ஏற்படும். இப்போ தொடர்ந்து நிறைய ஆல்கஹால் கிடைக்கிறதுனால எக்கச்சக்கமான நோய்கள் ஏற்படுதுன்னா நாங்கள் நோய்களை மட்டுமே வைத்தியம் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல, ஆல்கஹாலை நிறுத்தணும்னு அங்கே தானே பேசுவோம். ஏன்னா அதனால தாங்க எத்தனை பிரச்சனை வந்தது, அதை நிறுத்துனீங்கன்னா உங்களோட பிரச்சனை சரியாயிடும், அது சரி பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்லுவோம். அப்போ இதை வந்து பொதுமக்கள் எப்படி எடுத்துப்பாங்கன்னா, அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, லாபமாக இருக்குன்றப்போ பரவாயில்ல, இந்த டாக்டர் டாக்டர் வேலையும் பார்த்துட்டு இந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க ப்ளே பண்ணுறாங்க, அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கட்சிகள் என்ன சொல்லும், எங்களுக்கு என்ன செய்யணுன்ற வேலையை நீங்கள் சொல்லாதீங்க, நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அந்த எந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவங்க பேசுகிறாங்கன்றதை பொறுத்து தான் பொதுமக்கள் என்ன நிலைப்பாடு எடுக்கணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுமக்களுக்காக தான் நாங்கள் பேசுகிறோம், பொதுமக்கள்லேருந்து ஒருத்தராக நாங்கள் பேசுகிறோம். இங்கிலீஷில் ஒரு வேர்டு இருக்குது, சிவிக் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. சிவிக் சொசைட்டினா இந்த சமுதாயத்தில் முக்கியமான இடத்துல நபர்கள், டீச்சர்ஸ், டாக்டர்ஸ், இல்லை இந்த சமூகத்தில் கம்யூனிட்டி லீடர்ஸ், ஒரு சங்கம் பெண்கள்லாம் சேர்ந்து ஒரு சுய உதவி குழு நடத்துகிறாங்க. அந்த சுய உதவி குழுவில் இருக்கிற பெண்கள் இவங்கெல்லாம் அன்றாடம் மக்களை சந்திக்கும் போது சில விஷயங்களை கண்டுபிடிப்பாங்க, சில உண்மைகள் அவங்க கண்ணில் புலப்படும். அப்போ இதற்கு இது தீர்வு, இதை மாற்றி கொண்டு வரணும். அப்போ இந்த எலெக்ஷன் இப்படி நடந்தா, இல்லை இந்த இஷ்யூவை நம்ம அட்ரஸ் பண்ணால் மக்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும், வாழ்க்கை தரம் உயரும்ன்றதை எல்லாரும் தானே பேசணும்.
அப்போ அந்த சிவிக் சொசைட்டியில் டாக்டர்ஸும் தானே இருக்கிறோம். டாக்டர்ஸ் மட்டும் பேசக்கூடாதுங்கன்னு சொன்னால் சரி நாங்கள் பேசல, எங்களுக்கு என்ன நஷ்டம்? யாருக்கு நஷ்டம்? மக்களுக்கு தானே நஷ்டம். நீங்கள் தொன்று தொட்டு பாருங்கள் சார். அதுவும் தமிழ்நாட்டில் வந்து இதை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசணும். ஒரிஜினலி இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி இருக்குல்ல, சவுத் இந்தியன் லிபரேஷன் ஃபெடரேஷன் ஆரம்பித்த டாக்டர் நடேசன், டாக்டர் நாயர், இவங்க ரெண்டு பேரும் தான் ஆரம்பித்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏன் ஆரம்பித்தாங்க? அவங்க பேஷண்ட் பார்த்துட்டு கம்முன்னு இருக்க வேண்டியது தானே. டாக்டர் நாயரும் டாக்டர் நடேசனும் ரொம்ப பிஸி டாக்டர்ஸு, அவங்களுக்கு இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல முதல்ல திராவிடன்ற பேரை பயன்படுத்தினே டாக்டர் நடேசன் தான். அவர் தான் மிட் டே மீலுக்கு ஆரம்ப சூத்திரதாரி. அவர் தான் கூட்டிகிட்டு வந்து பசங்க படி படிக்கணும்னா சாப்பிடணும், சாப்பிட்டா தானே அவங்களால படிக்க முடியும், சரி நான் இலவசமாக உணவு கொடுக்குறேன்னு ஆரம்பித்தவரே டாக்டர் நடேசன். அப்போ டாக்டர் நடேசனோட உழைப்புல தானே அது ஃபஸ்ட்டு டாக்டர் நடேசன் இந்த சவுத் இந்தியன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன், அதுக்கப்புறம் அது ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு பேர் வந்தது, அதுக்கப்புறம் அது திராவிட இயக்கமாச்சு, அப்புறம் திராவிட கழகமாச்சு, அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகமாச்சு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், வேற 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 திராவிட கழகங்களாச்சு. அப்போ இந்த நூறு ஆண்டுகளாக நம்ம பயணிப்பது அந்த விதை இருக்குல்ல, அந்த விதையை போட்டதே ரெண்டு டாக்டர் தான். அப்போ அந்த டாக்டர் அந்த விதையை போடலன்னா இப்போ நம்ம என்ன நிலைமையில இருந்திருப்போம்? அப்போ டாக்டர் ஏன் பங்கெடுக்கிறீங்கன்னு கேட்குறதே வந்து அபத்தமான கேள்வி. இது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். நீங்கள் மகாராஷ்டிராவில் போனீங்கன்னா ஹெக்டேவர்னு ஒரு டாக்டர் இருந்தார். டாக்டர் ஹெக்டே இங்கிலீஷ் மெடிசன் படித்த டாக்டர் அவர். அவர் ஆரம்பித்தது தான் ஆர்எஸ்எஸ், ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக்கு இருக்குல்ல, அதை ஆரம்பித்தவரும் ஒரு டாக்டர்.
திமுகலையும் மருத்துவர் அணி வச்சிருக்காங்களே.
எல்லாம் எல்லா கட்சியிலும் மருத்துவர் அணியெல்லாம் இருக்கும். பட் அந்த இந்த இரு பெரு இயக்கங்களை ஆரம்பித்தவர்களே டாக்டர்ஸ் தான்ற பட்சத்தில் அப்போ எல்லா காலத்திலும் டாக்டர்ஸ்க்கு ஒரு சோஷியல் கான்சியஸ்னஸ் இருக்குது. அவங்க part of the very important part of the civic சொசைட்டின்றதுனால அவங்க எப்பவுமே கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஹெக்டேவர் ஆரம்பிக்கும் போது கேட்காத நீங்கள், நடேசன் ஆரம்பிக்கும் போது கேட்காத நீங்கள், நீங்கள் நாயர் ஆரம்பிக்கும் போது கேட்காத நீங்கள், முத்துலட்சுமி ஆரம்பிக்கும் போது கேட்காத நீங்கள், நான் பேசும்போது மட்டும் ஏன் கேட்குறீங்க? ஏன்னா நான் பேசுறது உங்களுக்கு அசௌகரியமாக இருக்குது, நான் சொல்கிற பாயிண்ட் உங்களுக்கு பிடிக்கல, நான் கேட்குறது உங்களோட பவரை கொஞ்சம் ஆட்டம் காண வைக்குதுன்னா அப்போ என்னை எப்படி எதிர்கொள்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ மனசு சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு மனசு சரியில்லைன்னு சொல்கிற தகுதி நான் யாராவது ஒரு மனநல மருத்துவரை பார்த்து அவர் சொன்னால் மட்டும்தான் அது அது செல்லுபடி ஆகுமே தவிர, யாரோ போகிற வரவங்க அவங்களுக்கு ஏதோ ஆதாயம் இருக்குன்றதுக்காக சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாதுல்ல. பட் இந்த காரணத்துக்காக தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. டாக்டர்ஸ் பேசக்கூடாதுன்னு அவங்க சொல்கிறது கூட ஒரு விதமான ஃபேஷிஸ்ட் மனப்பான்மை தான். எங்களுக்கு எதிர்கருத்து நீங்கள் சொல்லாதீங்க, ஒரே ஒரு நரேட்டிவ் தான் இருக்கணும், அது எங்களோட தான் இருக்கணும், புது நரேட்டிவ்லாம் நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறது அடக்குமுறை தானே. அப்போ இங்கே என்ன ஹிட்லர் ஆள்றாரா, ஜோசப் ஸ்டாலின் ஆள்றாரா, முசோலினி ஆள்றாரா? இது நாங்கள் உருவாக்குன டெமோக்ராட்டிக்கான ஒரு கண்ட்ரி, டெமோக்ராட்டிக்கான ஒரு ரூலுன்றப்போ நாங்கள் பேசாமல் யார் பேசுவா?
டாக்டர்ஸ் விடுங்க சார், தெருவில் போற வரவங்க இந்த பிரஜைகள் எல்லாருக்கும் பேசுறதுக்கு உரிமை இருக்குல்ல. நான் டாக்டராகவே இல்லைன்னாலும் நான் பேசுவேன் தானே.
பொது சமூகத்துல மருத்துவர்கள் மீதான பார்வை அப்படின்றது ஒரு உயரிய ஸ்தான ஸ்தானத்துல தான் இருக்கு. ஆனால் அந்த மருத்துவர்கள் என்ன கருத்தை வெளிப்படுத்துறாங்கன்ற ஒரு பார்வையும் இருக்குல்ல, அதுக்கான விமர்சனங்களும் வரத்தானே செய்யும்.
விமர்சனங்களை நாங்கள் வரவேற்கிறோம். நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம்ல, அப்போ எங்களுக்கு விமர்சனம் வந்தாலும் நாங்கள் அதை சக ஒரு சமமான மனநிலையில் ஏற்றுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். ஆனால் நீ பேசக்கூடாது, நீ பேசுனா இது வந்து ரஷ்யாவில் நடந்தது, அந்த ஸ்டாலினிஸ்ட் ஒரிஜினல் ஸ்டாலின் இருக்கார்ல அந்த ரஷ்யாவில் நடந்தது, முசோலினியோட இட்டலியில நடந்தது, ஹிட்லரோட ரஷ்யா ஜெர்மனியில நடந்தது. அப்போ என்ன நடந்ததுன்னா, யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி சிவிக் சொசைட்டிலேருந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ப்ரெசன்ஸ் இருக்கிறவங்க கவர்மெண்ட்டுக்கு எதிராக கருத்து சொன்னால் உடனே அவங்கள போய் வீட்டுக்கு போலீஸ் அனுப்பி அவங்கள மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவங்க மனநலம் குற்றியவர்கள்னு சொல்லி அதற்கப்புறம் அவங்கள பேச்சு மூச்சு விட முடியாத அளவுக்கு அவங்கள பிளாக் பண்ணி விட்டுறது. இதுதான் அந்த நாட்டிலெல்லாம் நடந்தது. அதெல்லாம் நடந்த பிறகு அந்த நாடெல்லாம் ஜெயிச்சுதா? எல்லா அந்த மூன்று நாடுகளும் தோற்று தான் போச்சு. ஈவன் ஜப்பான்ல கூட அது மாதிரிலாம் நடந்தது. ஸோ இது வந்து ஒரு தோத்தாங்கோலி ஸ்டைலு. இது தமிழ்நாட்டில் இப்போ இதை செய்தால் இது மறுபடியும் நம்ம தோற்று போகிறது. ஏற்கனவே இப்போ தான் நம்ம உருட்டு இப்போ தான் மேலே எழுந்து வரோம். திரும்ப நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி ஃபேஷிஸ்ட் மனப்பான்மைகளை கொண்டு வரீங்க? யார் இந்த ஃபேஷிஸ்ட் மனப்பான்மை கொண்டாடுறான்னு பாருங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு முன் ஒரு பொண்ணு தூத்துக்குடி ஏர்போர்ட்ல ஃபேஷிஸ்டா பாஜக ஒழிகன்னு சொன்னப்போ அவ ஹீரோயின். அந்த பொண்ணுக்காக இவங்க போய் எல்லாரையும் பகைச்சிக்கிட்டு நாங்க யார் தெரியுமா, நாங்க வந்து கருத்து சுதந்திரத்தை கீழ்ச்சிருவோம்னு சொன்னாங்க. இப்ப கருத்து சுதந்திரம் எங்க போச்சு? என்ன வாய மூடு சொல்றது இவங்க யாரு? ஆனா அவங்க சொல்றாங்க. அது கூட நல்ல விதமா மேடம் இவ்வளவு ரொம்ப பேசாதீங்க மேடம் சொன்னா கூட பரவாயில்ல, நீ உனக்கு மனநலம் சரியில்லைன்னு சொல்லும் போது அப்போ அவங்களோட உள்நோக்கம் என்ன? அப்ப யாரும் பேசக்கூடாது, எல்லாரும் கையில ரெண்டு ஜிங்சை வச்சு அடி அடி அடிக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்கன்னா, is that good for the society? அது it's not good for the society. இல்லை, கொஞ்சம் எதிர்கருத்து இருக்கட்டுமே, கொஞ்சம் கேட்டுக்கோங்க. அதாவது இம்பார்ட்டன்ட் கருத்தாக இருந்தால் கொஞ்சம் அப்கிரேட் ஆகிடுங்க.
இப்போ சமூகத்துல வந்து அந்த கருத்துக்கள் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்போ வந்து சமூகத்துல நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கா அப்படின்ற ஒண்ணு இருக்கு, அல்லது ஒரு தீய நோக்கத்தை விதைக்குதான்ற ஒரு பார்வை இருக்குல்ல. அப்ப அதனுடைய விளைவாகத்தானே அந்த எதிர்ப்புகள் வருது, எதிர்ப்பு குரல் வருது.
அது உண்மைதான். யார் என்ன சொல்கிறாங்கன்றது நம்ம முக்கியம் இல்லை. அது பொது சமுதாயத்துக்கு நன்மையா தீமையா அப்படின்றதை சீர் சீர்தூக்கி பார்த்து தான் நம்ம முடிவு செய்கிறோம். இப்போ இப்போ ஹெக்டேவர்ன்றது ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக்டர். ஆனால் அவரோட கருத்தை ஆர்எஸ்எஸ் ஹைஜாக் ஆகி கோல்வார்க்கரோ இல்லை சாவர்கரோ ஹைஜாக் பண்ணி இப்போ இருக்கிற ஆர்எஸ்எஸ் நம்ம ஒன்றும் கொண்டாடலையே. அது தோற்றுவித்தவர் டாக்டர் தாங்கன்னா நம்ம சொல்கிறது இல்லை. யார் தோற்றுவித்தாலும் இப்போ அதோட பயன்பாடு என்ன, அது சமுதாயத்துக்கு நல்லது பயக்கலைன்னா அது வேண்டாம்னு தான் நம்ம சொல்கிறோம். அது மாதிரி அது ஃபைனலாக பொதுமக்களுக்கு பிரயோஜனப்படும் போது தான் அது சிறந்த கருத்தா இல்லை சொத்த கருத்தான்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். பொதுமக்களுக்கு பயன் இல்லாத விஷயங்களை யார் சொன்னாலும் அதை சீர்தூக்கி பார்த்து கருத்து சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஆனால் அது சொல்ல வேண்டியது பொதுமக்கள் தானே. எங்கே கோளாறு வருதுன்னா, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சார், இப்போ எல்லாமே இப்போ கோடி மீடியான்னு அங்கெல்லாம் ஈஸியாக சொல்லிட்டு இவங்கெல்லாம் எந்த மீடியாவாக இருக்கிறாங்க? அதை விட மட்டமான மீடியா தான் இருந்தால் அதுவாக தானே நீங்கள் இருக்கிறீங்க.
இப்போ அரசியல் கட்சி தவறு செய்யும்பொழுது ஏன் உங்களுக்கு முதுகெலும்பு இல்லை, அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு ஏன் தோண மாட்டேங்குது? அது மீடியாவோட வேலை தானே, டாக்டரோட வேலையா? மீடியாவோட வேலை தானே. மீடியாஸை அந்த பெரிதினும் பெரிதுன்னு ஒன்று இருக்கும்ல, உண்மையிலும் உண்மை இருக்கிறதுலே லார்ஜர் பிக்சர். லார்ஜர் பிக்சர் என்ன? டெமோக்ரஸி நல்லபடியாக இருக்கணும், மக்கள் நல்லபடியாக இருக்கணும், சரியான விஷயங்களை நம்ம மீடியாவில் கொண்டு வரணுன்றது தானே ஒரு மீடியா ஹவுஸோட வேலையாக இருக்கணும். இவங்க ஆளுக்கு ஒரு பக்க சார்பு எடுத்துக்கிறாங்க, இவங்கெல்லாம் ஒரு கட்சி அவங்கெல்லாம் ஒரு கட்சி அப்படின்னு ஒரு கான்டெஸ்ட் நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள டோர்னமெண்ட் மாதிரி நடத்திக்கிறாங்க. டோர்னமெண்ட் நடத்துறதா மீடியாவோட வேலை? மீடியாவோட வேலை மக்களுக்கான உண்மையான தகவலை கொண்டு போய் சேர்க்கறது. கடைசியில் என்ன வேணும் வேணான்னு மக்கள் நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். நீங்கள் கருத்தையே எடிட் பண்ணி எது சொன்னால் மக்கள் ஒத்துப்பாங்களோ அதை மட்டும் சொல்லலாம், நமக்கு எது சொன்னால் காசு வருமோ அதை மட்டும் சொல்லலாம்னு சொன்னால், அப்போ ஆஸ் அ மீடியா பர்சன் நீங்கள் ஏற்கனவே தோற்று போயிட்டீங்கல்ல, உங்கள் உங்களோட மீடியா அறத்தை நீங்கள் மீறிட்டீங்க தானே. அப்போ எங்கேயோ நடக்கிறவங்கள போய் கோடி மீடியான்னு சொல்றது இவங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? இவங்க என்ன மீடியா? இவங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம் நம்ம? அப்போ அவங்களோட அந்த வேலையோட அந்த அறத்தை அவங்க தோற்று போயிட்ட பிறகு என்னோட அறத்தை பற்றி அவங்க எப்படி பேசலாம்? பொதுமக்கள் பேசலாம், அவங்க பொதுமக்கள் அவங்க எதை வேணால் என்னை பற்றி பேசலாம். ஆனால் இந்த மீடியா ஹவுசஸ்லாம் சேர்ந்து அந்த புலி பண்ணுறது, ட்ரோல் பண்ணுறது, ஹராஸ்மெண்ட் பண்ணுறது, அதில் மென்டல் ஹெல்த் ஒரு இஷ்யூவாக வச்சு பேசுறது இருக்குல்ல, அது எந்த விதத்தில் நம்ம ஏற்றுக்க முடியும்? எனக்கு என் மென்டல் ஹெல்த்தை பற்றி எந்த டவுட்டும் இல்லை, எனக்கு அதை பற்றி வரியும் இல்லை. இருந்தால் அதை நான் சரி பண்ணிக்கிற அளவுக்கு நான் ஓப்பன் மைண்டடாக தான் இருக்கிறேன். உண்மையிலே மென்டல் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்கள நீங்கள் என்ன சொல்வீங்க அப்போ? அப்போ அவங்களாம் இரண்டாம் தர பிரஜைகளா?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி மீடியாக்களுமே இங்க ஒரு ரோல் பிளே பண்ணிருக்கு. இப்ப கரூர் கரூர் அசம்பாவித சம்பவத்திற்கு மீடியாக்களினுடைய ரோலும் ஒரு முக்கிய பங்கு பங்கு இருக்கு.
ஆமாம், மீடியா ஒழுங்காக ரிப்போர்ட் பண்ணலை, மீடியா பக்க சார்பாக இருந்தது, மீடியா ஃபேவரட்டிசம் பண்ணுச்சு, மீடியா மீடியா ஜிங்ச படிச்சுது, அதெல்லாம் பிரச்சனை தானே. அதை களையணும் இல்லையா? அதை யார் கேட்கறது? சொசைட்டி தானே கேட்கும்.
இல்ல, அந்த மக்களை வர வச்சதே மீடியாவினுடைய தொடர் நேரலை அப்படின்றதான இங்க குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
அப்போ அதுக்கு யார் பொறுப்பு? மீடியாவுக்கு யார் பொறுப்பு? மீடியா சரியா எங்கதா இல்லையான்றதுக்கு யார் பொறுப்பு? அதுக்கு பொறுப்பா யாரும் இல்லைன்னா அதை நியமிக்கிறது யாரோட பொறுப்பு? அப்போ பிரச்சனை எங்கேருந்து வருதுன்னு பாருங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் உங்களுக்கு பதில் கிடைக்கல. அதை பத்தி நீ பேசாத, உனக்கு மனநலம் சரியா இருந்தா அதை பத்தி பேசாதேன்னு சொல்றாங்க. ரைட்? இதுதான் இவங்களோட ஷார்ட்கட். என்னன்னா, யாரும் பேசக்கூடாது, எல்லாம் ஒளிமயமான நிகழ்காலத்துல வாழணும், ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கணும், எல்லாம் சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு இவங்க ஜிங்சை படிச்சுட்டே இருக்கணும்னா, சூப்பரா இருந்தா நாங்களும் தானே சொல்லுவோம் சூப்பரா இருக்குன்னு, இங்க சொதப்பலா இருக்குன்னு உண்மை சொல்லக்கூடாதுன்னு அவங்க சொல்றாங்க.
இல்ல, ஒரு பக்கம் ஒரு தரப்பு ஆதரவாளர்கள் நம்ம டிஸ்கஷன் போறதே வேண்டாம், தவிர்த்திடலாம் அப்படின்னு தானே நினைக்கிறாங்க.
ஸோ மீடியாவோட மீடியான்னு ஒரு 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 துறை இருக்கிறதோட பர்பஸ் என்ன? அதான் நான்காவது தூண். அரசு தவறு செய்யும்போது சுட்டி காட்டுவது மீடியாவோட வேலை. மீடியா அந்த வேலையை செய்தாதான் ஜனநாயகம் காப்பாற்றப்படும். மீடியா ஆளுக்கு ஒரு ஜால்ரா வச்சுட்டு சுத்தின்னு இருந்தாங்கன்னா ஜனநாயகத்தை எப்படி காப்பாத்துறது? அப்போ நீங்க அரசை காப்பாத்துறது உங்க வேலை இல்லை, மக்களை காப்பாத்துறது தான் உங்க வேலைன்னா, நீங்க மக்களை காப்பாத்தாம அரசுக்கு போய் ஜால்ரா அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்ப நீங்கெல்லாம் முதல் துரோகிகள்.
ரைட்? நீங்களே ஒரு பெரிய துரோகியா இருந்துட்டு மற்றவங்களுக்கு நீங்கள் வியாக்கியானம் பேசலாமா? அப்போ அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக செய்யணும்.
இல்ல, இன்னொரு தரப்பு அரசுக்கு சாதகமா இல்ல அரசுக்கு எதிராகவே மீடியா செயல்படுதுன்னு இன்னொரு தரப்பு சொல்றாங்கல்ல.
இன்னொரு தரப்பு ஒரு நல்லவங்க இருந்தால் ஒரு கெட்ட கெட்டவங்க இருக்க தான் சார் செய்வாங்க. அப்போ கெட்டவனை மாதிரியே நானும் ஆயிட்டேன்னு சொல்லிட்டா அப்போ டபுள் டோஸ் கெட்டவங்களாயிடுவாங்கல்ல.
தீமைக்கு தீமைக்கும் தான் பிரச்சனை.
தீமைக்கும் தீமைக்கும் போட்டி, தீமைக்கும் நன்மைக்கும் தானே இங்கே போட்டி இருக்கணும். உதாரணத்துக்கு நாங்கள் இதுக்கு ஒரு வேர்டு வச்சிருக்கோம், ஐடென்டிஃபைங் வித் அக்ரஸர்னு சொல்லுவோம். எதிராளியை மாதிரியே இவங்களும் மாறிடுவாங்க. இப்போ முதல் முதல்ல இப்போ சவர்கரும் முகமது அலி ஜின்னாக்கும் இஷ்யூ என்ன, ரெண்டு பேருமே அதே ஊரை, கிட்டத்தட்ட அதே ஊரை சேர்ந்தவங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, முஸ்லீம் லீக்குன்னு ஒன்று இருந்தது, அவங்க தனியாக போய் பாகிஸ்தான் ஒரு நாடு வச்சுக்கிட்டாங்க, நாம ஆர்எஸ்எஸ்ன்னு ஒன்று இருந்தோம், நம்ம ஹிந்து நாடு ஒன்று ஆரம்பிக்கலையே அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. அப்போது அவங்க எப்படி எப்படியெல்லாம் முஸ்லீம் லீக்லேருந்து ஒரு பாகிஸ்தானை உருவாக்குனாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு கடவுள், ஒரே ஒரு மொழி, ஒரே ஒரு விதமான ஹலா ஹலாலு ஹராம் ரெண்டு தான் அவங்களுக்கு. அதே மாதிரி நம்மளும் கொண்டாடலாம். ஒரே ஒரு கடவுள் ஏன்னா ராமர்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு மதம் என்ன ஹிந்துத்வா, ஒரே ஒரு கொள்கை என்ன இதான் கோயில் கட்டுறது எங்க கொள்கைன்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் இஸ்லாமில் இருந்ததுலேயே இஸ்லாம் வேண்டாம் வேண்டாம் இஸ்லாமியர்கள் சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் இஸ்லாமியர் மாதிரி ஆயிட்டீங்க. இப்போ ஏதாவது சொல்லிட்டாங்க, கருத்து சொன்னாங்க, என்ன தெரியுமா, இதெல்லாம் நீ போய் முஸ்லீம் கிட்ட சொல்லிப்பாரு உன்னை வெட்டிடுவாங்க அப்படின்னு. இஸ்லாம்ல அப்படி இருக்கு, மதத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு சட்டம் இருக்குது, அவங்க ஷரியத்தில் அது இருக்குது, அவங்க அதை கடைப்பிடிக்கிறாங்க. அது அவங்க பிரச்சனை, அவங்களே அதை கடைப்பிடிக்க கூடாது. இந்துஸ்க்கு அப்படி சட்டமே இல்லையே. என் சாமியை நான் எவ்வளோ வேணா திட்டலாமே, என் சாமியை நான் எவ்வளோ திட்டினாலும் அது நிந்தா ஸ்துதி, கடவுள் காதுல தேனா வந்து பாயுதுன்னு கடவுளே சொல்லியிருக்கதா பாட்டில் பாடியிருக்காங்க. எங்க கடவுள் அது பெருசாக எடுத்துக்கலையே. அப்போ என்னை பார்த்து நீ ஏன் சொல்கிறேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அப்போ உங்களுக்கு இந்து மதம் தெரியல. ஏன் உங்களுக்கு இந்து மதம்? ஏன்னா நீங்கள் கன்வெர்ட் ஆகி வந்தவங்க, நாங்கள் ஒரிஜினலாகவே இருக்கிறவங்க. அப்போ எங்ககிட்ட வந்தால் இந்து மதம்னா என்ன தெரியுமான்னு அவங்க சொல்றது எதை பற்றினா வைதிகத்தை பற்றி சொல்கிறாங்க. வைதிகம் வெளியிலேருந்து வந்ததுங்க, நாங்கள் பூர்வ குடிங்க, நாங்கள் ஆரம்பத்துலேருந்து இந்து மதத்தில் இருக்கிறோம். எங்ககிட்ட வந்து நீங்கள் என்ன புதுசாக கிளாஸ் எடுக்கிறீங்கன்ற கேள்வி வரும்ல. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அந்த எதிராளியை பார்த்து பார்த்து காப்பி அடிச்சு இவங்களும் கண்டாமினேட் ஆயிட்டாங்க, இவங்களும் டோட்டலாக அதே மாதிரி மாறிட்டாங்க. அப்போ எதை நீங்கள் முன்ன வந்து விமர்சனம் பண்ணீங்களோ அதுவாகவே நீங்கள் மாறிட்டீங்களே. அப்போ நீங்கள் அதில் அதில் ஒரு சண்டை கூட இல்லை, நீங்கள் ஏற்கனவே தோற்று போயிட்டீங்க. அப்போ அது மாதிரி தான் மீடியாவும் மாறுது. இவங்க கோடி மீடியா கோடி மீடியான்னு சொல்லி சொல்லி ஃபேஷிசம் ஃபேஷிசம் பாஜக ஃபேஷிசம் பாஜகன்னு சொல்லி இங்கே என்ன நடக்குது, அதே தான் நடக்குது. நான் பாஜகவை எதிர்த்து எத்தனை இன்டர்வியூ கொடுத்துருந்துருப்பேன், எத்தனை மீட்டிங்ஸில் பேசியிருப்பேன், ஒரு தடவை கூட எனக்கு எந்த பிரச்சனையும் வரலையே. பிஜேபி சேர்ந்த யாருமே வந்து உங்கள் மனநலம் எப்படிங்க இருக்குதுன்னு என்னை கேட்டதே இல்லையே. இப்போ என்ன கேட்கறது யாரு? இவங்க தான் சமூக நீதி, பெண்கள் முன்னேற்றம் இதெல்லாம் பேசுகிறவங்க எனக்கு எதிராக இப்போ பேசுகிறாங்க. எதற்கு? ஒரே ஒரு கருத்துக்காக. கனிமொழி கருத்துன்னு ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுருந்தாங்க சார். கருத்து சுதந்திரம் இருக்கணும்னு பாஜகவை எதிர்த்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கருத்துன்னு ஒரு ஆர்கனைசேஷனே உருவாக்குனாங்க அவங்க. இப்போ அவங்கெல்லாம் எதுவுமே சொல்லலை பார்த்தீங்களா? அப்படிதான் சீரழிஞ்சு இருக்குது இங்கே கருத்து சுதந்திரம்.